உலகெங்கும் வாழும் எனது உயிரினும் மேலான அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவை சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி செட்டியார். அனைவரும் இன்புற்று வாழ நான் வணங்கும் எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய நாள் ஆங்கில புத்தாண்டு. கடந்த வருடம் 2024ஐ கடந்து 2025ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த புத்தம் புது ஆண்டில் தங்கள் குடும்பத்தாருக்கும் தங்களுக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று இன்புற்று வாழ நான் வணங்கும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் நமது அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவை இந்தியா முழுவதும் சீரும் சிறப்புமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சிக்காக அயராது பாடுபட்டு கொண்டிருக்கும் நமது மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, வட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் எனது நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். நமது செட்டியார் சமூகம் பல இடங்களில் பரந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் நமக்குள் ஒரு ஒற்றுமை இல்லை என்ற ஒரு உணர்வு நமது முன்னோர்களால் சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் தற்சமயம் இளைஞர்கள் அனைவரும் ஒன்று கூடி நமது செட்டியார் சமூகம் அனைத்தும் ஓர் செட்டியார் என்ற சொல்லில் ஒன்றிணைய பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதிவிரைவில் அந்த வெற்றியை நாம் அடைவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.